வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுருளி ஃபால்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தென்காசியில் வந்து குற்றாலம் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த சுருளி ஃபால்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது அருவி மாதிரி நல்லா விழுகும். ஈக்குவலாக குற்றாலத்துக்கு ஈக்குவலாக இங்கே வந்து தண்ணி வந்து விழுந்துட்டு தான் இருக்கும். என்ன இது கொஞ்சம் ஃபாரஸ்ட் ரீஜியன் மாதிரி உள்ளே நடந்து போகணும். வயசானவங்களாம் கொஞ்சம் நடக்கிறது கஷ்டம்தான். இது நாங்கள் எப்படி போயிருந்தோன்னு பார்த்தோன்னா, அதாவது சிவகாசியிலேருந்து உசிலம்பட்டி, உசிலம்பட்டியிலேருந்து தேனி போய் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சுருளிக்கு போயிட்டோம். இது வந்து நாங்கள் டீச்சர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப் போகலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். எங்கன்னு பார்த்ததுக்கு சுருளின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. So night three o'clock வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்து தேனியில் வந்து வீரபாண்டி ஆறுன்னு சொல்லி ஒரு ஒரு பிளேஸ் இருந்தது, அங்கே போயாச்சு. அங்கே போகிற வழியிலாமே நாங்கள் போகிற வழியிலுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரே தென்னை மரம், வயல், கிளைமேட்டே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாரல் விழுந்துக்கிட்டே இருந்தது. ஸோ வீரபாண்டி ஆறுக்கு போய் ரீச் ஆனோன்னு அங்கே பிளேஸ் அவ்வளோவா அழகாக இருந்தது. ரெண்டு பக்கமும் தென்னம் தென்னை மரம், நடுவில் அந்த அந்த தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அது பார்க்கறதுக்கு ஏதோ டிராயிங்ல வரைஞ்ச பிக்சர் மாதிரி இருந்தது. பின்னாடி வந்து மேகம், மேகத்துல வந்து அப்படியே பனி வந்து மிதந்து போய்கிட்டே இருக்கிறது. அது சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்க தேனி பக்கத்துல இருக்கிறவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இந்த மாதிரி கிளைமேட்டை வந்து டெய்லி நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். ஆஹ் சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒவ்வொரு இடத்துலயும் நின்று ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு, ஆஹ் முக்கியமா இது வந்து அந்த வின்னர் படத்துல வந்து வடிவேல் காமெடி சீன் வந்து இந்த இடத்துல தான் வச்சு எடுத்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் நல்லா இருக்குது இந்த பிளேஸ். அப்படியே என்ன சொல்றது, வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு மார்னிங் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சுருளிக்கு போயிட்டோம். சுருளி வந்து இறங்குனோடனே கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் அது ஃபாரஸ்ட் ரீஜியன்னால பெர்மிஷன் வாங்கிட்டு டிக்கெட்லாம் எடுத்துட்டு உள்ளே போய்கிட்டு இருந்தோம். நடந்துக்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் டிஸ்டன்ஸாக தான் இருந்தது. கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸாலலாம் நடக்க முடியாது. ஆனால் என்ன பார்த்து நம்ம நடக்கிறது வந்து டயர்டே ஆகாது. ஏன்னா ரெண்டு பக்கமும் அவ்வளோ க்ரீன் கலர் அப்பியரன்ஸ்ல தான் எல்லாமே இருந்தது. மரங்கள்லாம் பார்த்தா அவ்வளோ ஹைட்டு ஹைட்டாக இருந்தது. ஒவ்வொரு மரங்களுடைய பேரும் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அந்த தண்ணி விழுகிற சவுண்டு ஏதோ நம்ம வந்து என்ன சொல்றது ஒரு சொர்க்கத்துக்கு போற மாதிரி ஃபீல் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரெண்டு பக்கமும் க்ரீன் கலர் அவ்வளோ அழகா இருந்தது. குரங்குகள்லாம் இருந்தது வர்ற வழியில. அப்புறம் போயிட்டே உள்ள போனதுக்கப்புறம் அருவி வந்து ரீச் ஆயிட்டோம். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் மாதிரி இருந்தது. மேலே ஏறியாச்சு. ஏறிட்டு நாங்கள் ஃபுல்லாக குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே இறங்கியாச்சு. கீழே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த க்ரீன் கலராக இருக்கிற பிளேசஸ்லாம் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துட்டு வீடியோஸ் எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். வர்ற வழியில வந்து ஏதோ ஒரு அணில் மாதிரி, அது ஏதோ காட்டு அணிலாம், நார்மல் அணிலோட பெரிய சைஸ் ஒரு பிளாக் கலர்ல இருந்துச்சு. அந்த அணிலையும் நல்லா வீடியோ எடுத்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். நிறைய கடைகள்லாம் இருந்தது, வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மதியம் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா அது தட்டு விலாசுன்னு சொல்லி ஹோட்டல். அங்கே மதியம் லன்ச்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம், சிவகாசிக்கு கிளம்பிட்டோம். பஸ்ஸில் ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான். யாருமே வந்து அந்த அதாவது அருவியில் குளிச்சா டயர்ட் ஆகும்னு சொல்லுவாங்க, ஆனால் யாருக்குமே அந்த டயர்டே இல்லை. எல்லாருமே செம்ம ஆட்டம் பாடிக்கிட்டே அவ்வளோ ஜாலியாக இருந்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு எயிட் ஓ கிளாக் வந்து சிவகாசி ரீச் ஆயிடுச்சு, ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.